நான் இதுல பச்சையப்பாஸ் காலேஜில் அன்னைக்கு நான் பேசுற போது சாதாரணமா இருக்கிற போது சொன்னேன், நம்ம இலக்கியம் எழுதுகிற முட்டாளு ஆரம்பத்திலேயே கல்யாண வீட்டிலேயே அவன் செவிலா பின்னால போயிட்டான்னு எழுதுறானே, இந்த மாதிரி ஒரு இலக்கியம் யாருக்கு என்ன லாபம் அப்படின்ட்டு நான் அந்த இதை பற்றி சொன்னேன், சிலப்பதிகாரத்தை பற்றி. அதுக்கு அந்த பொண்ணுவன் ஒரு பையனை பிடிச்சி உட்கார்ந்துக்கிட்டு, நமக்கு சரியா படிக்க தெரியல, ஆண்களால் இதையெல்லாம் குற்றம் சொல்றோம், அவன் பண்ணுது அவன் செவிலியா வீட்டுக்கு போனது தப்பு தான், அது அவன் பேர்ல தப்பு இல்லை, கண்ணகை கவர்ச்சியா இல்லை, அதாவது புருஷன் கண்ணுக்கு அழகா இல்லையாவோ அப்படியே சொன்னான். பச்சையப்பாஸ் காலேஜ் புலவர் ஆமா நினைச்சேன் நான், இப்படிப்பட்டவனுக்கெல்லாம் புலவர் வேலை கொடுத்திருக்காங்களேன்னு. கவர்ச்சியா இல்லை, அதனால அவன் அவ பின்னால போயிட்டான். உங்க வீட்டுக்காரருக்கெல்லாம் நீங்க கவர்ச்சியா இல்லாட்டா அந்த வீட விட்டு போயிட வேண்டியது. நீங்க தர முடியாம உப்பு போட்டு சாப்பிடாம பாயில படுக்காம கீழே படுத்துக்க வேண்டியது. ஏன்டா படிச்சிருக்கிறேன்னா என் பொண்ணு நான் கவர்ச்சியா இல்லை என் புருஷனுக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? அதே மாதிரி எழுதியிருக்கிறான். பயிற்சின்னா அசுத்தம், சுத்தமா இருக்கக்கூடாது பெண்கள். நான் எத்தான் சொன்னேனே, எவ்வளவு வேதனை எனக்கு இருக்கும். வள்ளுவம் பாடுனா என்னமோ பையன் பெய்யும் மழை, புருஷனை கும்பிட, கடவுளை கும்பிடாம புருஷனை கும்பிடுறவோ மழை பெய்யும்னா பெய்ய வேணும்னு. எவ்வளவு கொடுமையான கருத்து. ஒரு பெரிய இலக்கிய கருத்தா முக்காலத்துக்கும் அறிவாளி சொன்னான்னு எழுதி வச்சிருக்கிறான்.
தெய்வம் தொழால், தெய்வம் தொழால், தெய்வம் தொழால் கொழுநனை.
மன்னிக்கணும், நன்றி. சாமி கும்பிட மாட்டா, புருஷனே தான் கும்பிடுவா. அவ மழை பெய்யும்னா பெய்யணுமா, அந்த பையன் சேவடியால கும்பிட்டு இருக்கலாம். நான் ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா, இந்த பழைய குப்பையெல்லாம் உங்க மூளையில போட்டு அழித்து வச்சிருக்காங்க. நாம ஏன் முட்டாளா இருந்தோம்? கோவிச்சு கூடாது. கட்டுமுறாண்டியா ஏன் இருந்தோம்னா, நீங்களும் நானுமா இருக்கலையே. நம்ம 100க்கு 93 பேரு தற்குறியா இருந்தாங்களே.
சும்மா இங்க வீட்டுல புடக்காயில் உட்கார்ந்துக்கிட்டு நான் பேசல. நான் ரஷ்யா போயிட்டு வந்திருக்கேன், ஜெர்மனி போயிட்டு வந்திருக்கேன், இங்கிலாந்து போயிட்டு வந்திருக்கேன், ஸ்பெயின் போனேன், துருக்கி போனேன், ஈஜிப்ட் போனேன், கிரீஸ் போனேன். நல்ல ஊர்கள் எல்லாம் 10-20 ஊருக்கு மேலே வேலைக்காரன் ஊர்ல ஒரு வருஷம் சுத்தி பார்த்துட்டு வந்தேன். அவங்க பொம்பளைகளை, ஆம்பளைகளை, அவங்க குழந்தைகளை. அவங்க பள்ளிக்கூடத்து பாடம் என்ன தெரியுமோ? பையன் இவன் நாட்டு இருக்கிற பையன் என்ன படிக்கிறான், இவன் பெரிய பையன், இன்னும் சின்ன பையன். இந்தியான்னு ஒரு நாடு இருக்குது, அந்த நாட்டுக்காரங்க சுத்த காட்டு மிராண்டி பசங்க. அவனுக்கு இத்தனை கடவுள், அவன் கடவுளுக்கு இத்தனை பொண்டாட்டி, அவன் கடவுளுக்கு இத்தனை வப்பாட்டி, அவன் கடவுளுக்கு வருஷத்துக்கு இத்தனை தடவை கல்யாணம், அது தேவடியா வீட்டுக்கு போகும். இவ்வளவு காட்டு மிராண்டி பசங்க உள்ள நாடு இந்தியா. யார் இங்க மறுக்கிறாங்க? புண்ணிய நாடு, வெங்காய நாடு, செந்தமிழ் நாடு என்னும் போதினில வெங்காயம் வந்தது காதுக்குள்ள. நீ இங்க என்னடா கேட்கிற? அவன் என்ன சொல்றான்னு கேட்டால்லவா உன்னுடைய நாட்டினுடைய யோகியதை தெரியும். இங்க பாடி போட்டா போதுமா? அங்க போனாலும் தேள் கொட்டுது காதுல. ஏன் சொல்றேன்னா புரியுறது இல்லை மக்கள், மக்களுடைய நன்மை பற்றி கவலை எடுத்துக்கிறது இல்லை.